தொண்டர்கள் இன்னும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருக்காங்களே தவிர மற்றபடி அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சக்தியாக தவெகவுடைய அந்த அரசியல் இன்னும் கூர்தீட்டப்படலை, இன்னும் பட்டை தீட்டப்படலை. அம்பேத்கரை பேசுறவர்களெல்லாம் அம்பேத்கரை பத்தி தெரியுமா? விஜய்க்கு அம்பேத்கர் பத்தியான புரிதல் என்ன இருக்கு நான் கேட்கிறேன். விஜய் நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டிலங்க பகவத்கீதையும் இருக்கு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் இருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் பகவத்கீதையும் ஒன்னா நான் கேட்கிறேன். நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை முழுமையாக படிக்கவில்லை. விஜய் ஒழுங்கா படிச்சாதானே தொண்டர்களுக்கு அதை போய் சேர்க்க முடியும். தவெக வெறுமனையே சாதி அரசியல் தான். நாமெல்லாம் தமிழர்களுங்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் நடிகர் விஜய் அவர்கள் ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசியிருக்கணுமா இல்லையா? மாநாட்டில் என்ன பேசினார் அவர்? மதுரையில வந்து மதுரையில் இருக்கக்கூடிய பெருமைகளை பத்தி பேசிட்டு இருக்காரு. அதைத்தான் எனக்கே தெரியுமே. மாநாட்டில் என்னங்க மதுரையை பத்தி பெருமை பேசுறீங்க? அதான் மதுரைக்காரன் எங்களுக்கே தெரியுமேங்க.
விஜய்க்கு கூடுகிற கூட்டம் ஏன் உங்களுக்கு வர்றதில்லை?
ஆமா, ரைட்டு, நீங்க அதை நல்ல கேள்வி. விஜய்க்கு கூடுற கூட்டம் ஏன் எங்களுக்கு கூட மாட்டேதுன்னா, நாங்க திரைக்கவர்ச்சி இல்லாத நபர்கள். நீங்க முதலமைச்சராகி யாருக்கு என்னங்க பிரயோஜனம்? எனக்கு புரியவே இல்லை. சரியான அரசியல் இல்லாம ஒரு நாட்டையே அவரால் உருவாக்க முடியாதுங்க. ஒரு தொகுதியவே அவரால் அரசியல் இல்லாமல் உருவாக்க முடியாதுங்க. ஒரு தொகுதிக்கே அரசியல் தேவைங்க, ஒரு ஸ்ட்ரீட்டுக்கே அரசியல் தேவைங்க, ஒரு தெருவுக்கே அரசியல் தேவை. கட்சி தொடங்கி 2 வருஷத்துல சாதின்னு ஒரு வார்த்தை கூட பேசல. அம்பேத்கரா அம்பேத்கர் எடுத்துக்கிறோம், அவங்கள வெறும் ஒரு படமாக தான் எடுக்கிறாங்களே தவிர அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியலை ஏற்க மறுக்கிறார்கள். பேச முடியுமா? இன்னைக்கு ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துக்கு போங்க, அங்கிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துக்கு போய் அம்பேத்கரை பத்தி பேசுங்க.
Vaagai Tamil நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில இளம்புலிகள் அணி துணை செயலாளர் திருமிகு thiruvalavan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் திரு.
வணக்கம் தோழர்.
தவெகவினுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க கள செயற்பாட்டாளராக இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ தவெகவினுடைய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக கடந்துவிட்டதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 2 ஆண்டு காலம் கடந்தும் இன்னும் தவெகவினுடைய அந்த தொண்டர்களாகட்டும், தொண்டர்கள்லாம் இன்னும் அரசியல் வயப்படாமல் தொண்டர்கள் இன்னும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இருக்காங்களே தவிர மற்றபடி தவெக வந்து ஒரு அரசியல் சக்தியாக, அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சக்தியாக இன்னும் தவெகவினுடைய அந்த அரசியல் இன்னும் கூர்தீட்டப்படலை, இன்னும் பட்டை தீட்டப்படலை. இன்னுமே தவெகவினுடைய அரசியல் வெறுமனைய புகைப்பட அரசியல் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை நாங்கள் பேசுகிறோம், அம்பேத்கர் வந்து அனைத்து மக்களுக்குமான தலைவர்லாம் பேசுகிறாங்க. அம்பேத்கரை பேசுகிறவர்களெல்லாம் அம்பேத்கரை பற்றி தெரியுமா? விஜய்க்கு அம்பேத்கர் பற்றியான புரிதல் என்ன இருக்குது நான் கேட்குறேன். இன்னைக்கு விஜய் இருக்காரு, விஜய் நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டிலங்க ஒரே மாநாட்டில் பகவத்கீதையும் இருக்குது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சமக்கோட்டில் வச்சு பார்க்குறாங்க. இதை எப்படி அரசியல் பார்வையாக பார்க்க முடியும்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனும் பகவத்கீதையும் ஒன்றா? நான் கேட்குறேன், பகவத்கீதை என்ன சொல்லுது? சமநிலை வேணான்னு சொல்லுது, பார்ப்பனியம் இந்த மண்ணில் இருக்குன்னு சொல்லுது. அப்போ அதை எப்படி நீங்கள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட ஒப்பிட முடியும்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? அனைத்து மக்களும் இங்கே சமன்னு சொல்லுது. இந்த இந்திய நாட்டில் அனைவரும் எல்லாம் சமம் சொல்லுது. மனிதருக்குள் உயர்வு தாழ்வு இல்லைன்னு போதிக்குது. ஆனால் பகவத்கீதை என்ன போதிக்குது? ஒருவனுக்கு கீழ் ஒருவன் இருக்க வேண்டும் என்று சொல்லுது. பார்ப்பனிய கட்டுப்பாடு அப்படியே இருக்கணும்னு சொல்லுது. அடிமைத்துவம் வேணும்னு சொல்லுது. இது எப்படி பகவத்கீதையும் இந்தியன் கான்ஸ்டியூஷனும் எப்படி ஒரே கோட்டில் வச்சு நடிகர் விஜய் அவர்கள் பார்க்கிறார்? அப்போ நாங்கள் இந்த இடத்துல என்ன சொல்லணும்? நடிகர் விஜய் அவர்களுக்கே இன்னும் அரசியல் புரிதல் இன்னும் உண்டாகவில்லை. நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை முழுமையாக படிக்கவில்லை. விஜய் ஒழுங்கா படிச்சாதானே தொண்டர்களுக்கு அதை போய் சேர்க்க முடியும். தலைவர்களே வாசிப்பு தன்மை இல்லை, நடிகர் விஜய்க்கு வாசிப்பு தன்மை இல்லை. தலைவர்களே ஒரு அத்தனை இளைஞர்களை கட்டி அத்தனை இளைஞர்களை கட்டுக்குள் வைத்த நடிகர் விஜய் அவர்களே அரசியல் ரீதியான ஒரு பக்குவம் இல்லாமல் இருக்கான்னு தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்று அரசியலா முன்வைக்கிறாரு. எது செஞ்சாலும் நாங்க வந்துட்டு இப்போ நாங்க எதை பத்தியும் சொல்ல மாட்டோம், எங்களுடைய செயல்பாடுகளை காட்டுவோம், எங்க தொடர் செயல்பாடுகளை காட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே.
நான் என்ன கேட்குறேங்க, ஒன்றுமே இல்லைங்க. நடிகர் விஜய் அவர்கள் எனக்கு இதுதாங்க ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. மாற்று மாற்றுனா யாருக்கு மாற்று? யார் இங்கே சரியா இல்லை?
திமுகவுக்கு மாற்றா அதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சியா வந்து நிப்போன்னு சொல்றாங்களே.
என்ன மாற்று, என்ன மாற்று? நான் கேட்குறேன், திமுக ஒரு மாற்று நீங்கள் சொல்ல வர்றீங்க. நான் கேட்குறேன், உண்மையிலே தவெக தொண்டர்கள் நெஞ்சில் தில் இருந்தால் அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லட்டுங்க. தவெக தொண்டர்கள் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். என்னன்னாக்கா, கடந்த மாதம் நெல்லை மாவட்டத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. அந்த ஆணவ படுகொலை என்பது அந்த பையனை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் ஊழியருங்க, மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு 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 மாணவன், 24 வயதான ஒரு மாணவனை நட்ட நடு ரோட்டில் பப்ளிக்ல வெட்டி கொல்றாங்க. காதலிச்சங்கிற ஒரே குற்றத்திற்காக வெட்டி கொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இது கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதை கண்டிக்காத ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
இல்ல, ஆனா தவெகவுடைய கட்சி சேர்ந்தவங்களாம் அங்க போனாங்கன்னு சொல்றாங்களே.
யாருமே போகல. அந்த தொண்டர்கள் கூட இன்னும் அரசியல் படலை. இந்த தொண்டர்களுக்கே இன்னும் தெரியலங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியலங்க. ஒரு தொண்டர்கிட்ட போய் மைக்கை நீட்டுறாங்க, இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடந்துச்சு, நீங்க என்னங்க இதுக்கு என்னங்க சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு தொண்டர்கிட்ட கேட்குறாங்க. அந்த தொண்டர் என்ன சொன்னார் தெரியுமா? இது சஸ்பென்ஸுங்க அப்படிங்கிறாரு. கேட்க நகைச்சுவையா இல்லையா அவங்களுக்கு? ஏங்க இது சஸ்பென்ஸுங்கிறாரு. அப்ப ஆணவ படுகொலையை பத்தி எந்த விதமான புரிதலே இல்லாம, விஜய்க்கே புரிதல் இல்லை, அப்புறம் எப்படி தொண்டர்களுக்கு எப்படி புரிதல் இருக்கும்? அப்ப இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நடிகர் விஜய் அவர்கள் கண்டனம் கொடுக்கணுமா இல்லையா? நாங்க கேட்போம்ல.
ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைநிமிர்வுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை, தந்தை பெரியார் அவர்களை போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களை போன்ற இயக்கங்கள் தான் இதை கேள்வி எழுப்ப முடியும். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் அரசியல் வேகமாக பக்குவப்படவில்லை. தவெக இன்னும் சாதி அரசியலாக தான் இன்னும் நடமாடிட்டு இருக்கு. தவெக வெறுமனையே சாதி அரசியல் தான். ஏன் கண்டிக்க வேண்டியதானங்க? அவனும் சக தமிழன் தானே, நாமெல்லாம் இந்துங்கிறோம், நாமெல்லாம் தமிழர்களுங்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் நடிகர் விஜய் அவர்கள் ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசியிருக்கணுமா இல்லையா?
அதான் அவங்களுக்கு பதிலா புஸ்ஸி ஆனந்துக்கு அறிக்கை கொடுத்துட்டாரு, நான் இவர் ஆதவ்அர்ஜுனா அறிக்கை கொடுத்துட்டாரு,
சார், அப்போ புஸ்ஸி ஆனந்த முதலமைச்சர் ஆக்கிடுவோமா? நான் கேட்குறேன், புஸ்ஸி ஆனந்தர் முதலமைச்சர் கேண்டிடேட் ஆக்க முடியுமா? புஸ்ஸி ஆனந்துக்கு சாதியை பற்றி என்ன தெரியும்? நான் கேட்குறேன், புஸ்ஸி ஆனந்துக்கு சாதியை பற்றி என்ன தெரியும் கேட்குறேன். புஸ்ஸி ஆனந்த் வந்தாரா? நெல்லைக்கு வந்தாரா? சாதியை பற்றி ஒரு மணி நேரம் பேச தெரியுமாங்க அவருக்கு? தென் தமிழகத்தில் என்ன எவ்வாறான வன்கொடுமைகள் நடக்குதுன்னு புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா? எஸ்சிஎஸ்டி பீப்புள்ஸ்க்கு உண்டான அந்த புரிதல் என்ன? எஸ்சிஎஸ்டி பீப்புள்ஸை பற்றின புஸ்ஸி ஆனந்துக்குடைய பார்வை என்ன விளக்குங்க. பட்டியல் சமுதாயத்தினுடைய இருக்கக்கூடிய அத்தனை சாதிகளை பற்றி புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன பார்வை இருக்கிறது? எந்த விதமாக அவங்கள அணுகுறீங்க? தமிழ்நாட்டில் எவ்வளோ வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? நான் கேட்குறேன், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், இங்கே யாரும் குறை சொல்லி அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய யாருக்கும் எதுவுமே தேவையில்லை. நாங்கள் என்ன கேட்குறோம், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து வன்கொடுமைகளுமே உங்களை சுற்றி தான் நடக்குது. உங்களை தவிர மற்ற எல்லா கட்சியும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நீங்கள் ஏன் தெரிவிக்க மாட்டீங்க? அப்போ இப்படி ஒரு கேள்வி எழுதலையா? அந்த கேள்வி முக்கியமான கேள்வியாக தான் நாங்கள் பார்க்க முடியும். எப்படி நீங்கள் இதை அசால்ட்டாக கடந்து போக சொல்கிறீங்க? ஆக புஸ்ஸி ஆனந்த் கண்டிக்கிறாரு, அறிக்கையெல்லாம் அவர் விடலை. நீங்கள் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் விட்ட மாதிரி ஒரு அறிக்கையும் கிடையாது, சாதிக்கு எதிராக அவங்க பேசுனதுமே கிடையாது.
ஆதவ்அர்ஜுனா கண்டிச்சாருன்னு சொல்றாங்களே.
ஆதவ்அர்ஜுனா எங்கே கண்டிச்சாரு? ஆதவ்அர்ஜுனா என்னங்க கண்டிச்சாரு? போக வேண்டியதானங்க. இங்கேருந்து எங்கெங்கேயோ போறாரு. தன்னுடைய தொண்டர்கள் நிகழ்ச்சிக்கு போறாரு, அங்கே சென்னைக்கு போறாரு, இங்கே போறாரு, பெங்களூர் போறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு. போய் நெல்லைக்கு போக சொல்லுங்க, நெல்லைக்கு வண்டியை விட சொல்லுங்க. அவனும் தமிழன் தானே. அவன் என்ன விஜய் படம் பார்த்தது இல்லையா? அவன் கவின்ங்கிற ஒரு நபர் விஜய் படம் பார்த்தது இல்லையா? எல்லாத்துக்கும் விஜய் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கு, நம்ம இல்லைன்னாலும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் விஜய் மேலே ஈர்ப்பு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அவருடைய சினிமாவுக்கே நாங்கள் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் நடிகர் விஜய் அவர்கள் அந்த வீட்டுக்கு போயிருக்கணும்ல, ஆறுதல் சொல்லணும்ல.
ஆனா மாநாட்டு திடல்ல வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமே இயற்றுனாங்களே.
என்ன பேசினாரு? எது மாநாடுல பேசுனதெல்லாம் ஒரு பேச்சுன்னு சொல்லி நீங்கள் பேசுறீங்களா? மாநாட்டில் என்ன பேசினார் அவர்? மதுரையில் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய பெருமைகளை பற்றி பேசிட்டு இருக்காரு. அதைத்தான் எனக்கே தெரியுமே. மாநாட்டில் என்னங்க மதுரையை பற்றி பெருமை பேசுறீங்க? அதான் மதுரைக்காரன் எங்களுக்கே தெரியுமேங்க. மாநாட்டில் என்ன இந்த மக்களுக்கு திட்டம் வச்சிருக்கீங்க? மாநாட்டில் என்ன திட்டத்தை நீங்கள் சொன்னீங்க? எனக்கு வந்து ஒரு அட்டவணை மாதிரி போடுங்க. அட்டவணை மாதிரி போட்டு மாநாட்டில் இந்த மாதிரி திட்டம் தான் நாங்கள் வச்சுருக்கோம், மதுரையை டெவலப் பண்ண நாங்கள் இவ்வளோ திட்டம் வச்சுருக்கோம், தமிழர்கள்லாம் ஒன்று சேர ஒரு திட்டம் வச்சுருக்கோம், தமிழர்கள்லாம் சாதியை ஒழிச்சுட்டு தமிழர்களாக ஒன்று திரளுவோங்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் கருத்தை நான் சொன்னேன், தந்தை பெரியார் இந்த மக்களிடம் எடுத்து சொன்னேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை காமிங்க. நான் பொது வாழ்வை விட்டே விலக தயாராக இருக்கேன்.
அப்படிங்கிற ஒரு கருத்தை காமிங்க. ஆக இது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை எல்லாம் மேடையில் பேசாமல் அவ்வளோ கூட்டத்தை கூட்டி அங்கே பல்வேறு என்னை போன்ற இளைஞர்கள் எல்லா தாய்மார்கள் எல்லாத்தையும் வெயிலில் நிற்க வச்சுட்டு மதுரையோட பெருமையை பற்றி பேச விஜய் எதுக்குங்க? நான் எல்லாருமே பேசுவாங்கங்க. அப்போ அது அரசியல் மாநாடு கிடையாது, அது மதுரையினுடைய பெருமையை சொல்லுகிற ஒரு மாநாடு. அப்படிதான் நாங்கள் பார்க்கணும். அரசியல் மாநாடுங்கிறது வேறங்க.
சரி, நான் இப்படியே ஒரு கேள்வி கேட்குறேன். விஜய்க்கு கூடுகிற கூட்டம் ஏன் உங்களுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
ஆமாம், ரைட்டு, நீங்கள் அதை நல்ல கேள்வி. விஜய்க்கு கூடுற கூட்டம் ஏன் எங்களுக்கு கூட மாட்டேதுன்னா, நாங்கள் திரை கவர்ச்சி இல்லாத நபர்கள். என்றைக்குமே நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்களேன், திரை கவர்ச்சியை நோக்கி தான் மக்கள் அணிதிரள்வார்கள். நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், திரைக்கு உண்டான அந்த கவர்ச்சி, இப்போ திரைக்கு உண்டான கவர்ச்சியை நோக்கி தான் மக்கள் செல்வாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், திரை கவர்ச்சி என்பது அரசியலில் அடிப்படை கிடையாது. மக்களுக்காக கடைசி வரை களத்தில் நின்று போராடக்கூடிய நபர்கள் தான் அரசியலிலே பங்கெடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். இதில் நீங்கள் எது சரின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. திரை கவர்ச்சி உள்ள நாங்கள்லாம் கிட்டத்தட்ட எங்களுடைய தலைவர்லாம் நாகை திருவள்ளுவன்லாம் இளமையை தொலைச்சு தன்னுடைய வயதை தொலைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இன்று வரை களத்தில் இறங்கி போராடி கிட்டத்தட்ட 45 வயதுக்கு மேலே ஆகிவிட்டது. நாங்களெல்லாம் முதலமைச்சர் கேண்டிடேட்னு டிக்ளேரே பண்ணது கிடையாது. நாங்களாம் எங்கேயும் சொல்லிக்கிட்டது கூட கிடையாது. அது நாம சொல்லக்கூடாதுங்க, மக்கள் சொல்லணும். மக்கள் நடிகர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகலாம் நல்லா இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்லணும். அப்போ நாங்களெல்லாம் உழைத்து கொண்டு நாங்கள்லாம் அந்த மக்களுக்காக கடைசி வரை களத்தில் நின்றாலும் கூட எங்களால் வெளியே சொல்ல முடியல. அப்படி சொல்லக்கூடாது. மக்கள் தான் எங்களை முடிவெடுக்கணும். நான் எப்படி நான் என்ன போய் முதலமைச்சர் சொல்ல முடியும்? புரியுதுங்களா உங்களுக்கு? நான் எப்படிங்க என்னை பற்றி முதலமைச்சர் சொல்ல முடியும்? மக்கள் தாங்க தேர்ந்தெடுக்கணும். இப்போ கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யட்டும் நடிகர் விஜய் அவர்கள். வேலை செஞ்சால் தானே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அப்போ நீங்கள் கிரவுண்ட்லையும் இறங்க மாட்டீங்க, அரசியலையும் இடதுசாரி அரசியல பேச மாட்டீங்க, வலதுசாரி அரசியல தான் பேசுவீங்க. அப்புறம் நீங்கள் முதலமைச்சராகி யாருக்கு என்னங்க பிரயோஜனம்? எனக்கு புரியவே இல்லை. சரியான அரசியல் இல்லாமல் ஒரு நாட்டையே அவரால் உருவாக்க முடியாதுங்க. ஒரு தொகுதியவே அவரால் அரசியல் இல்லாமல் உருவாக்க முடியாதுங்க. ஒரு தொகுதிக்கே அரசியல் தேவைங்க, ஒரு ஸ்ட்ரீட்டுக்கே அரசியல் தேவைங்க, ஒரு தெருவுக்கே அரசியல் தேவை, ஒரு வீட்டுக்கே அரசியல் தேவை, 4 பேருக்குள்ள ஒரு அரசியல் தேவை. எல்லாமே அரசியலுங்க. இங்க அரசியலே இல்லாமல் நீங்கள் எப்படி முதலமைச்சராகி நீங்கள் என்னங்க பண்ண போறீங்க? எனக்கு புரியவே இல்லை.
சரி, விஜய்க்கு தெரியலனாலும் கூட அவருடைய சகாக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
யாரு சகா யாரு எனக்கு தெரியல.
அவருடைய கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களோ அல்ல இந்த புஸ்ஸிஆனந்த் போன்றவர்களோ இல்லை ஆதவ்அர்ஜுனா போன்றவர்களோ இல்லை இந்த பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆட்களோ, இவங்க யாராவது ஒருத்தவங்க அரசியல் ரீதியாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியாதுங்களா?
யாரு ஏங்க? இப்போ நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு வந்து டெக்னாலஜியில் எங்கேயோ போயிருச்சு. இப்போ நீங்கள் வேற மாநிலத்தில் இருந்தாலும் கூட, நான் வேற மாநிலத்தில் இருந்தாலும் கூட எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சு இன்னைக்கு. எனக்கு நடக்கிறது என்ன அவங்களுக்கு என்ன தெரியாதா? நான் கேட்குறேன், அவங்க என்ன அங்கே பரலோகத்தில் இருக்காங்களா? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் தானேங்க இருக்காங்க, தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க, போய் பார்க்கட்டுமே. தமிழ்நாட்டில் நடக்கிற வன்கொடுமைகள் அவங்க கண்ணுக்கு தெரியாதா?
எந்த புது படம் ட்ரெய்லர் ஆனாலும் கூட ஆதவ்அர்ஜுனா போய் பார்க்குறாருல, சினிமா போய் பார்க்குறாருல. ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேது? நம்ம சொல்லி தான் அவங்களுக்கு தெரியணுமா? எங்களை மாதிரி இயக்கத்தை நீங்கள் வந்து கேட்பீங்களா? கேட்க முடியாது. ஆனால் அவர்களை மாதிரி இயக்கத்தை கேட்குறீங்கன்னா அவர்கள் மேலே தான் தப்பு இருக்குது. புரியுதுங்களா? யாரும் இங்கே எதுவும் தெரியாமலாம் இல்லை. நியூஸ் இருக்குது, பேப்பர் இருக்குது. அப்போ அதை கூட படிக்க மாட்டாங்களா தாவ கேட்குறாங்கன்னு தான் நான் கேட்க வரேன். இவ்வளோ வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு தெரியாமல் நடக்கும்? வன்கொடுமைகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்குன்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஆனால் இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க? வன்கொடுமை பற்றி அந்த பக்கமே போகிறதில்ல. நான் சவால் விட்டு சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் வன்கொடுமை பட்டியலை ஒருவர் படிக்க வேணும். தமிழ்நாட்டில் எத்தனை வன்கொடுமை நடக்குதுன்னு அந்த பட்டியலை பார்க்கணும். எஸ்சி எஸ்டியில் நான் கேட்குறேன், எஸ்சி எஸ்டியில் அந்த அட்டவணையில் எத்தனை சாதி இருக்காங்கன்னு தெரியுமா தாவேக்காரங்களுக்கு? இதை நான் வந்து பெருமையாக சொல்லலை. இது மாதிரியான அரசியல் புரிதல்கள்லாம் அவங்களுக்கு ஏற்பட வேண்டும் தாவேக்காரங்களுக்கு. இது மாதிரி எதுவுமே தெரியாது, கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, அம்பேத்கர்னா யாருன்னு தெரியாது, பெரியார்னா யாருன்னு தெரியாது. இவங்களோட பிரச்சனை என்னன்னாக்கா, அம்பேத்கரா அம்பேத்கர் எடுத்துக்கிறோம், அவங்கள வெறும் ஒரு படமாக தான் எடுக்கிறாங்களே தவிர அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியலை ஏற்க மறுக்கிறார்கள். பேச முடியுமா? இன்னைக்கு மதுரை வந்து இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் ராமநாதபுரத்தில் அல்லது குக் கிராமத்தில் போய் புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி பேசுங்க, பேசுங்க. அம்பேத்கர் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துக்கு போங்க, அங்கிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துக்கு போய் அம்பேத்கரை பற்றி பேசுங்க. வெறுமனே 4 பேர்த்த கூட்டு வச்சு மாநாட்டை பற்றி பேசுனா அது என்னது? அது ஒன்றுமே கிடையாது. போய் இன்னும் சாதி ரீதியான ஒடுக்குமுறை நடந்த கிராமங்கள்னு அவ்வளோ கிடக்கு, உள்ளே போய் பேசுங்க. யார் வேணான்னு சொன்னாங்களா?
இனிமே பேசுவோங்கிறாங்களே,
எப்போ பேசுவீங்க? கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. நீங்கள் கட்சி தொடங்கி 2 வருஷத்தில் சாதின்னு ஒரு வார்த்தை கூட பேசலை. நல்லா நோட் பண்ணுங்க. எல்லாத்தையும் பற்றி பேசுறீங்க, அங்கிள் ப்ரோ அவர் இவரெல்லாம் பேசுறீங்க, சாதின்னு ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை பேச மறுக்கிறீங்கன்னா அப்போ எங்கே சிக்கல் இருக்கு? அங்கே தான் சிக்கல் இருக்கு. நீங்கள் சாதின்னு சொல்லலை உங்கள் வாயிலேருந்து இது வரைய, அப்போ அங்கே தான் சிக்கல் இருக்கு. அந்த இடத்த கிளியர் பண்ணுங்க, அந்த இடத்துக்கு டிஸ்கஸ் பண்ணுங்க, குழு அமைங்க. ஏன் தாவைக்கால இன்னும் பொறுப்பாளர்கள்லாம் எல்லாம் இப்போ எஸ்சி எஸ்டி மக்கள்லாம் யாருமே இல்லையே, ஏன் மாவட்ட செயலாளர் கொடுக்க மாட்டீங்க? என்ன காரணம்?
கொடுக்கறது இல்லையா அவங்க?
இல்லையே. நீங்கள் யாரு காமிங்க? நான் நோட் பண்ண வர, நான் எனக்கு தெரிஞ்ச வர மேலிடை பொறுப்பாளர்களாக எந்த எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னு புரியல. பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னங்க அங்கே ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கு?
அப்போ பட்டியலினத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம யாருக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
நான் தான் சொல்லிட்டேனே, பட்டியலின சமூகத்துக்கு கொடுக்காம வேற யாரும் கொடுப்பாங்க? நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கேயும் சாதி இருக்கு. வெறுமனே சாதி வந்து வெறுமனே என்னங்க உங்க எப்போ பார்த்தாலும் சாதி அப்படிலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் சாதி இருக்குது. சாதி குறித்தான டிஸ்கஷன்களை, சாதி குறித்தான கருத்துரையாடல்களை தவெகவை சேர்ந்த நபர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். இவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குனே, அண்ணன் விஜய் அண்ணே நம்மளை காதலிச்சா வெட்டுறாங்க, சகஜமாக பொண்ணு கேட்டாலும் வெட்டுறாங்க, ரெண்டு பேரும் பொண்ணு பையனும் பேசினாலும் வெட்டுறாங்கண்ணே, வெட்டிக்கிட்டே இருக்காங்க, நீ ஏனே பேச மாட்டேன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க கேட்கணுங்க. நான் கேட்க முடியாது. நம்மளை வெட்டிக்கிட்டே இருக்காங்கண்ணே, நான் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவனே, என்னைய நீங்கள் பொறுப்பில் தான் வைக்க மாட்டீங்க, என்னைய வெட்டுறாங்க, அதுக்காவது குரல் கொடுங்கண்ணேன்னு அவங்க கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு நடிகர் விஜய் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்றாங்க, தொடர்ச்சியான அரசியல் பயணங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. விஜய் அதிகமா திமுகவை அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. திமுக பண்றது சரியில்லை, திமுக ஆட்சியில வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றல இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
திமுக சரியில்லை, ரைட்டு விடுங்க, திமுக சரியில்லை, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏங்க 45 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கு கூட விமர்சனம் இருக்கலாம், அதில் வேற மாற்று கருத்து இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் மேலே எங்களுக்கு விமர்சனம் இருந்தால் கூட அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீ என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு கேள்வி இருக்குல்ல. 45 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். எப்படிங்க அசால்ட்டாக நீங்கள் நீங்கள் 2 வருஷத்தில் சினிமாவை நடிச்சுட்டு வருவீங்க, அசால்ட்டாக எப்படிங்க அடுத்தவங்க மேலே பழிப்பும் போது அதுவே ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை கிடையாது. நீங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள்னு ஒரு மக்கள் இருக்காங்க, ஒரு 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 கேஸ்ட் இருக்குது. அருந்ததியர் சமுதாயத்தில் அடி மூட்டைகளும் அடி மூட்டைகளாக அருந்ததியர் சமுதாயம்னு ஒன்று இருக்குது. அது அவருக்கு இருக்கான்னு தெரில. அந்த அருந்ததியர் சமுதாயத்தில் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட செருப்பு தைக்கும் தொழிலாளியாக மலம் அள்ளுபவர்களாக இருந்த எங்களை அருந்ததியர் சமுதாயத்தை அவர்களுக்கென்று உள் இட ஒதுக்கீட்டை கொடுத்து 3% இடஒதுக்கீட்டை கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். தெரியுமா உங்களுக்கு? நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரியுமா உள் இட ஒதுக்கீட்டினுடைய வரலாறு தெரியுமா? உள் இட ஒதுக்கீடு எதன் அடிப்படையில் வழங்கினாங்க நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரியுமா? உள் இடஒதுக்கீடுனா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, ரிசர்வேஷன் என்றால் என்ன, நடிகர் விஜய் அவர்கள் பேச முடியுமா? அப்போ இவ்வளவு சாதனைகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுட்டு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை போகிற போக்கில் அசால்ட்டாக நம்ம அங்கிள்னோ அல்லது ப்ரோனோ நம்ம சொல்லி கேலி பண்ணிடலாமே தவிர, ஆனால் அவருடைய பணி என்பது மகத்தான பணி. அதை நீங்கள் எளிதாக கடந்து விட முடியாது. நீங்களாம் இன்னும் அரசியலுக்குள்ளே இன்னும் நிறைய வளரணும், பக்குவமாக படணும், அரசியல் புரிதல் உங்களுக்கு வரணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆகவே எளிதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடி விட்டு போக முடியாது.
இப்போ தவெக வந்து கூட்டணியில சேரணும் அப்படின்னு சொல்லும்போது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க இந்த கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல்வேறு வியூகங்கள்லாம் பேசப்படுது. இவங்க கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா அதிமுகல சேருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல எந்த கூட்டணியில இவங்க சேருவாங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இவங்க எந்த கூட்டணியில் வேணால் சேரட்டுங்க. எந்த கூட்டணியில் சேர்றதுக்கும் ஒரு ஒரு கூட்டணியில் சேர்றதுக்குமே ஒரு அரசியல் தேவை, அரசியல் புரிதல் தேவை. அதனால் இவங்க எந்த கூட்டணியில் சேர்றாங்க, யாரோட சேர்றாங்க, அதெல்லாம் நம்ம வந்து கணக்கிட தேவையில்லை. முதல் இவங்க அரசியல் புரிதல் இந்த தவெக தொண்டர்களுக்கு வர வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் நடிகர் விஜய்க்கு வரட்டும். விஜய்க்கு வருதான்னு தெரில, வரும்.
இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயத்தை, இந்த வன்கொடுமைகளை இதெல்லாம் தட்டி கேட்டால் அவருக்கு ஒரு புரிதல் வரும். ஆனால் தவெக தொண்டர்கள் இன்னும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் இருக்கார்களே தவிர ஒருபோதும் அரசியலாக அவர்கள் இல்லை. அரசியலாக இருந்தால் மட்டும்தான் கூட்டணி குறித்தே யோசிக்க முடியுங்க. நீங்கள் அரசியலாக இல்லைன்னா கூட்டணி குறித்தே உங்களால் சிந்திக்க கூட முடியாது.
அப்போ அவங்க அரசியலா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அரசியலாக இல்லைங்க அவங்க. அரசியலாக ஆகட்டும் ஆகட்டும். இன்னும் அப்படி நீங்கள் அரசியலாக இப்போ ஒன்றும் இல்லைங்க. பகவத்கீதையும் இந்தியன் கான்ஸ்டியூஷனும் வச்சுருக்காங்க. எந்த கூட்டணிக்கு அவங்க போவாங்க நீங்கள் யோசிக்குங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு கூட்டணி போடுவாங்களா? பிஜேபி கூடயும் இங்கிட்டு திமுக கூடயும் போடலாமா? அது எப்படிங்க ரெண்டும் வச்சிருக்காங்களா? அப்போ ரெண்டு பேர் தானே கூட்டணி இருக்கணும். ஏதாவது ஒரு கூட்டணி தான் இருக்கணும். பகவத்கீதையை ஆதரிக்கிறீங்களா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? ரெண்டில் ஒரு முடிவு எடுங்க. உட்காருங்க, உட்காந்து ஒரு டிபேட் போடுங்க. நம்ம எந்த கூட்டணிக்கு போகலாம்? தலைவரே ரெண்டு இதை வச்சிங்களே, இந்த ரெண்டு பேர்த்தோடய நம்ம கூட்டணி போகலாமான்னு யோசிங்க. தமிழக வரலாற்றிலே ரெண்டு கட்சியோட கூட்டணி போட்ட ஒரு கட்சி தவெகவா வரப்போகுது. சீரியஸாங்க, தமிழக வரலாற்றில் ரெண்டு கூட்டணியை போட்டு ரெண்டு கட்சியோட கூட்டணி போட்ட ஒரு கூட்டணி தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்த பிடிக்க போகுது.
அவர் தான் சொல்றாரு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியே அப்படின்னு. ரெண்டே ரெண்டு பேர் தான் அப்படின்னு.
ரெண்டே ரெண்டு பேர் தான் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி நீங்க சொல்லுங்க. ஆனா உங்க மாநாடு எதை வலியுறுத்துது? ரெண்டு கட்சியோடையும் நீங்க கூட்டணி தான் இருக்கீங்கன்னு வலியுறுத்துது.
ஓகே,
ஆக நீங்க இன்னும் அரசியல் தெளிவு ஆகணும். தவெக வந்து இந்த நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லணும்.
இப்போ நீங்கள் தமிழ் புலிகள் கட்சியில இருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்க.
அதாவது தமிழ் சுருக்கமாக முடிச்சிடுறேன். தமிழ் புலிகள் கட்சி என்பது 2009 தொடங்கி கிட்டத்தட்ட தமிழ் தொடங்கி தமிழ் போராட்டத்தினுடைய வாயிலாக நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை, கொடூரங்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரு இயக்கமாக 2009ஆம் ஆண்டு தோன்றிய இயக்கம் தான் தமிழ் புலிகள் கட்சி. கிட்டத்தட்ட 4, 5, 7, 8 பேரை கொண்ட அந்த அமைப்பு கிட்டத்தட்ட வருங்காலத்திலே 2025 வரை தமிழ் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் நாங்கள் போராடலை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் எங்களுடைய போராட்டம் அல்ல. தமிழர்கள் எங்கெங்கே பாதிக்கப்படுகிறார்களோ, ஹைட்ரோ கார்பனை திட்டமாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்கட்டும், நம்ம நீட்டு திட்டமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான போராட்டமாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடிய போராட்டமாக இருக்கட்டும், சென்னை ஆகட்டும், எந்த எந்த மாவட்டத்திலையுமே தமிழர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் கூட அதையும் தட்டி கேட்க இயக்கமாக தமிழ் புலிகள் கட்சி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது. ஆகவே இது வெறுமனையாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கான கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த சாதிக்கான கட்சிங்கிறத சுருக்கிறத விட அனைத்து மக்களுக்குமாகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று வரை இந்த மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை, மார்க்ஸ் அவருடைய கொள்கையை ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தமிழ் புலிகள் கட்சி 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காண இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ் புலிகள் கட்சிக்கு 2026ஆம் ஆண்டு என்பது மிக சிறப்பான ஒரு ஆண்டாக அமையும்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகார பகிர்வை கேட்கக்கூடிய இடத்தில் 2026க்கு வருவார்கள். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். நீங்கள் வேணால் பாருங்கள், தமிழ் புலிகள் கட்சி கிட்டத்தட்ட எண்ணற்ற போராட்டம், ஒரு போராட்டம், ரெண்டு போராட்டம் இல்லை, கைது, வழக்கு, சிறைங்கிற பல கட்ட போராட்டத்தெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு இன்னைக்கு 2026 என்பது தமிழ் புலிகளுடைய ஆண்டாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ தமிழக வெற்றி கழகத்திட்ட நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பெரிய இளைஞர் பட்டாளம் வந்து அவங்களோட போய் சேர்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னொரு பக்கம் அரசியலில் கள செயல்பாட்டில் உங்களை போன்ற கட்சியினர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், மார்க்சிய இயக்கங்கள், எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் மக்கள் வராமல், ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்த உடனே அதில் பெரிய இளைஞர் பட்டாளம் போய் சேருது அப்படிங்கிறத அது எப்படி நம்ம பார்க்குறது? அது வந்து உங்களுடைய தோல்வி அப்படின்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க, அது எப்படி பார்க்குறது?
அப்படியே நேராக வண்டி எடுத்தீங்கன்னா, இங்கேருந்து நேராக வண்டி எடுத்தீங்கன்னா சென்னையில் மொத்தமாக எங்கே குப்பை கொட்டுவாங்க? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு இடத்துல குப்பை கொட்டுவாங்க, கொட்டுவாங்களா இல்லையா? சென்னையில் ஒரு இடத்துல கழிவுகளை அப்புறம் மொத்தமாக கொட்டுவாங்க. அந்த குப்பையை பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்காது, இவ்வளோ கோபுரம் மாதிரி இருக்கும். அந்த குப்பை கோபுரம் மாதிரி இருக்கும். அதனால் அது மாதிரி படுத்துக்கலாமா? இந்த குப்பையில் தூங்கிக்கலாமாங்க? அதானே பெருசாக இருக்குல்ல, நம்மளாம் போய் தூங்கணுமா இல்லையா? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் கோபுரங்களால், குப்பைகளால் கட்டப்பட்ட கோபுரம் எப்படி ஒரு இதாக இருக்குமோ, நம்ம போய் அங்கே இருக்க முடியாதோ அது மாதிரி தான். அதனால் நான் குப்பைன்னு சொல்லி நான் வந்து தவறாக சொல்லலை. இன்னும் அவங்களுக்கு இளைஞர்கள் இன்னும் மாறணும், நிறையா படிக்கணும், நிறையா வன்கொடுமைகளுக்கு எதிராக போராடணும், அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, எத்தனையோ யூடியூப் சேனல்ஸில் இந்த ஒருத்தர்லாம் பேசுகிறாங்க, உதயநிதியும் அடிப்போம், ஸ்டாலினையும் அடிப்போம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நகைச்சுவையாக இருக்குது அதை பார்க்கும்போதெல்லாம். ஆக இந்த மாதிரிலாம் இன்னும் அந்த அரசியல் தன்மை இல்லை, ஒரு புரிதல் தன்மை இல்லை. தவெக தொண்டர்கள் இதை மாற்றணும். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலை முற்று முழுவதுமாக படிச்சுட்டு இதெல்லாம் மாற்றணும். இந்த மாதிரியான சிந்தனைகளை, இந்த மாதிரியான பிற்போக்குவாதத்தனத்தை நடிகர் விஜய் அவர்கள் மாற்றினாதான் நீங்கள் சொன்ன மாதிரியான, அதுக்காக எங்ககிட்ட இளைஞர்கள் இருக்காங்க, அதனால் நாங்கள் மட்டும் தனிமையாகப்பட்டிருக்கோம், எங்ககிட்ட இளைஞர்களே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. தவெக என்பது திரை கவர்ச்சியினால் வந்த ஒரு கூட்டம்.
ஒரு கதவை கூட்டம்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், ஒரு திரை கவர்ச்சியினால் சேர்க்கப்பட்ட கூட்டம். சினிமா ஃபஸ்ட்டு காட்சிக்கெல்லாம் எப்படி வருவாங்க, அந்த மாதிரி தான் ஒரு கூட்டம். நீங்கள் யாரை போய் கேட்டாலும் அதில் என்னன்னு தெரியாது, யார் என்ன. நீங்கள் அந்த கட்சியினுடைய மாநில பொருளாளர் யாருன்னா கூட அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியாது, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் யாருன்னா கூட தெரியாது. விஜய்க்காக வர்றோம், அண்ணனுக்காக வர்றோம், அண்ணன் நல்லா டான்ஸ் ஆடுவார், அண்ணன் நல்லா பாட்டு பாடுவார், அண்ணன் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அதுக்காண்டி வந்த கூட்டமே தவிர மற்றபடி கொள்கைக்காக வந்த கூட்டம்லாம் கிடையாது. நாங்கள் திரட்டி இருக்கக்கூடிய கூட்டம்லாம் கொள்கைக்காக திரண்ட கூட்டம். இன்றைக்கி என்ன மாதிரி பல இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் கூப்பிடுங்க, தவெக தொண்டர்களை பூரா கூப்பிடுங்க, ஒரு டிபேட் நடத்துவோம், பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், சாதி குறித்தான பார்வை என்னங்கிறத கேட்போம். நடக்கணுமா இல்லையா? இதெல்லாம் நடந்தால் தானே அவங்களுக்கு நீங்கள் எந்த வகையான அதாவதுங்க 100 பேர் 100 இளைஞர்களை பொய்ய சொல்லி கூப்பிட்றத விட 10 இளைஞர்கள் கொள்கை ரீதியாக இருந்தாலே போதுமானதுங்க. எண்ணிக்கை வந்து எப்பயுமே எதையும் முடிவு பண்ணாது, எண்ணங்கள் தான் முடிவு பண்ணும். எண்ணங்கள் ஜெயிச்சனால தான் இங்கே வேலையே. திராவிட முன்னேற்ற கழகம் எதில் எப்படி ஆட்சியை பிடிச்சிச்சு? எண்ணங்கள், கருத்தியல், கோட்பாடுகள் இருந்தனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. அந்த மாதிரி எண்ணிக்கையெல்லாம் நான் வெற்றியை தீர்மானிக்காது, எண்ணங்களும் சித்தாந்தங்களும் தான் வெற்றியை தீர்மானிக்குமே தவிர மற்றபடி எங்கள் பின்னாடி இளைஞர்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது.
இப்போ திரைக்கவர்ச்சி அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அப்போ அதுலேருந்தே வரேன். தவெக வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்கள் ரெண்டு கண்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரே வார்த்தையில தான் சொன்னாங்க. நீங்களும் பல ஆண்டு காலமாக உங்களை போன்ற அமைப்புகள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களுடைய ஒரே கோட்பாடு, அது மட்டும் இல்லாமல் மார்க்சியம் அம்பேத்கரியம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்க சொன்னதுக்கும் அவங்க சொன்னதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? அப்போ அதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, மார்க்சியை வந்து பேசுகிறாங்களா?
அவங்க திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள்னு சொன்னதுமே அதுல இளைஞர்கள் பெரும்பாலுமே அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க, திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள், எங்களுக்கும் தந்தை பெரியார் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப அதை எப்படி பாக்குறீங்க?
இதை நீங்களும் தான் சொல்லுவீங்க. உட்காந்துருக்கக்கூடிய சித்தார்த்து கூட அதை சொல்லுவார், எங்களுக்கு திராவிடம் முக்கியம், எங்களுக்கு பெரியார் முக்கியம், எங்களுக்கு அம்பேத்கர் முக்கியம், எல்லாருமே அதை சொல்லிடலாமே. இதை சொல்ல விஜய் தான் தேவையா? நீங்களே சொல்லிடுவீங்களே, உட்காந்துருக்க சித்தார்த்தே சொல்லுவார். பெரியார் தேவைன்னா ஏன் தேவை, அம்பேத்கர் தேவைன்னா ஏன் தேவை, புரியுதுங்களா? மார்க்ஸ் தேவைன்னா மார்க்ஸ் ஏன் சமுதாயத்துக்கு தேவை? பேசுங்க. ஏன் தேவை? தேவைன்னா எல்லாரும் தேவையா? எல்லாரும் எல்முருகனும் உங்களுக்கு தேவையா? பட்டியல் சமுதாயம் தான் அவர். எல்முருகனும் உங்களுக்கு தேவையா வச்சுக்கிறீங்களா? அதிமுகவை சேர்ந்த தனபால் ஐயா வச்சுக்கிறீங்களா? அப்போ தேவைன்னா என்ன தேவை? அம்பேத்கர் தேவையா? அம்பேத்கர் தேவையில்லை, அம்பேத்கர் சொன்ன வார்த்தைகள் தான் தேவை. ஆக அம்பேத்கர் சொன்ன வார்த்தைகளை சொல்லுங்க. கடனில் இருக்கக்கூடிய கிராமங்களில் போய் சொல்லுங்க, அம்பேத்கரை பற்றி பேசுங்க, பெரியாரை பற்றி பேசுங்க. தேவைன்னா வெறும் தேவையாக மட்டும் இருக்கக்கூடாது, அது காலத்திற்கும் ஏற்பட்ட தேவையாக அது இருக்கணும். சும்மா வெறுமனே தேவைன்னு நம்ம சொல்லிட்டு அசால்ட்டாக அதை கடந்து விட முடியாது.
உங்களை போன்ற கட்சிகள் எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே இருக்கிறீங்க, அதனால மக்கள் வந்து யாருமே உங்களை போன்ற அமைப்புகளை நம்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க?
சரி, ரைட்டு, ஓகே. திமுக நம்புகிறோம். வேற யாரை நம்ப சொல்லுங்க? எடப்பாடிகிட்ட போகவா? எடப்பாடி என்ன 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 கான்செப்டில் இருக்காரு? அவங்க கட்சியே இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மாநில சுயாட்சியை பற்றி எடப்பாடிக்கு என்ன தெரியும்? மாநில உரிமைகளை பற்றி எடப்பாடிக்கு என்ன தெரியும்? சரி, எடப்பாடியை விட்டுருங்க, எடப்பாடியை விட்டுருங்க, பிஜேபியில் போய் சேரவா? பிஜேபியில் போய் சேரவாங்க. வேற என்ன கட்சி இருக்குது தமிழ்நாட்டில் சொல்லுங்க பார்ப்போம்.
நாம் தமிழர் இருக்கு.
அவன் பக்கம் கூட நம்ம அங்கே போக மாட்டோம், அது நல்லா தெரியும் உங்களுக்கு. நாம் தமிழர் பக்கம் கூட போகக்கூடாது. அது தமிழகத்திலே ஒரு வைரஸ் கிருமி ஒன்று இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த பக்கம் கூட போக முடியாது. யாருமே சரியில்லை. டிஎம்கே தான் சமூக நீதியை பற்றி பேசுது, ரிசர்வேஷனை ஊக்குவிக்குது.
ஒடுக்கப்பட்ட மக்களை தலைநிமிர்வு செய்ய வைக்குது, ஒடுக்கப்பட்ட மக்களையும் மருத்துவராகி பார்க்குது, ஒடுக்கப்பட்ட மக்களையும் இன்ஜினியராகி பார்க்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்க நாங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியும். நாங்கள் ஏங்க எடப்பாடிக்கு போகணும்? நாங்கள் ஏங்க கோமாளி சீமான் பின்னாடி போகணும்? நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் நாங்கள் போக முடியும்.
தமிழக வெற்றி கழகம் பின்னாடி வாங்கங்கிறாங்களே.
அது கோமாளி வெர்ஷன் 2வாக இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோமாளியோட வெர்ஷன் 2வாக இருக்கே. நீங்கள் நல்ல கொள்கையை பேசுங்க, வாழ்த்துறோம், நாங்கள் வாழ்த்துறோம், தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துறோமே, விஜய் என்ன கொள்கையை பேசட்டுமே. அதனால் யாரும் யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல யாருக்குமே உரிமை இல்லைங்க. நடிகர் விஜய் அவர்களை அரசியலில் வரக்கூடாதுன்னோ அவர் சுத்தமான எதிரின்னோ நாங்கள் நினைக்கல. யாரையும் யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் கோமாளி சீமான் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னார். அந்த நிலைப்பாடெலாம் எங்களுக்கு இல்லை, யார் வேணாலும் வரட்டும். ஆனால் எந்த சித்தாந்தங்களோடு இங்கே வருகிறாங்கன்னு தான் கேள்வி, எந்த பார்வையினோடு வர்றாங்கன்னு தான் கேள்வி. அப்போ அந்த பார்வை தெளிவாக இருக்கணும்ல. பார்வை மங்களாக இருந்தால் நாங்கள் கேள்வி கேட்போம்ல. பார்வை தெளிவாக இருந்து கொண்டு யார் வேண்டாலும் அரசியல் வரட்டும், நாங்கள் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம் நடிகர் விஜய் அவர்களை. அதில் எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுமே இல்லை. புரியுதுங்களா?
இப்போ தமிழ் புலிகள் கட்சியினுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம் எப்படியாக இருக்க போகுது? ஏன்னா 2026 தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அந்த இடத்துல தமிழ் புலிகள் கட்சி என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, 2026ஆம் ஆண்டு தமிழ் புலிகள் கட்சிக்கு நிச்சயமாக ஒரு அதிகாரத்தில் ஒரு நிலைக்கு தமிழ் புலிகள் கட்சி வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எதிர்கால திட்டங்களும் எங்களுக்கு இருக்குது. இன்னும் குறிப்பாக அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கை வாழ்வுரிமையை மீட்க அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கான கல்வி, பொருளாதார, அரசியலிலே எப்படியெல்லாம் நம்ம முன்னாடி போகணும், எந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அந்த மக்கள் மத்தியில் நாங்கள் விதைக்கணுங்கிறத இடதுசாரி கருத்துக்களை நாங்கள் தொடர்ந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த 2026 என்பது தமிழ் புலிகளுடைய ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு ஒரு அடிப்படை ஆண்டாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக தமிழ் புலிகள் கட்சி அதிகார பகிர்வை நுகரும். அதில் எந்த ஆமாம் தேர்தலில் போட்டியிடும்.
அதாவது தேர்தலில் போட்டியிட்டு தேர்தலில் களங்கண்டு
ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 திட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு எங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்தில் பந்தமைக்கு நன்றி திரு.
நன்றி தோழர்.